ஆய கலைகள் அறுபத்து நான்கடையும் அறிந்த ஒரு பெண் எப்படி இருப்பார்கள், அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்றால், அவருடைய லக்கணத்திலே புதனும் சந்திரனும் கூடியிருப்பதால் அந்த பெண் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கனையும் கற்றறிந்தவள் போல் காட்சி அளிப்பாளாம். அதே போல ஒரு பெண் ஞான மார்க்கத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்திலே லக்கணத்தில் புதனும் சுக்கிரனும் கூடியிருந்தால் மிகவும் அழகாகவும் இனிமையாகவும் பேசக்கூடியவளாக இருப்பாள். மேலும் ஞான பார்க்கத்திலே அளவு கடந்த பற்று உடைய பெண்ணாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சுகமான பெண் எப்படி இருப்பாள் என்று சொன்னால், அவருடைய பெண்ணின் ஜாதகத்திலே லக்கணத்திற்கு மூன்றாவது இடத்தில் சுபகிரகம் இடம் பெற்றிருந்தால் அந்த பெண் தன சம்பத்துகளும் நற்குணமும் தயமும் சுகமும் ஒருங்கே அமையப்பெற்றவளாக இருப்பாள். அதே மாதிரி தீர்க்க சுமங்கலியாக ஒரு பெண் மரணம் அடைவதற்குரிய ஒரு வாய்ப்பு அவருடைய மாங்கல்ய ஸ்தானத்திலே எட்டாம் இடத்திலே பாவக்கிரகங்கள் இடம்பெற்று குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் இடம்பெற்றிருந்தால் அப்பெண் கணவனுக்கு முன்பாக தீர்க்க சுமங்கலியாக இறப்பாள் என்பது ஜோதிடம் சொல்லக்கூடிய சுட்டி காட்டக்கூடிய பண்பு.